ஓம் முருகா வேல் முருகா vetrivel muruga. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையை பற்றி நீ என்ன நினைத்து கொண்டிருக்கின்றாய்? அப்படியே இப்படி எப்பொழுதும் போல விழுந்தே கிடப்போம் என்று நினைத்து விட்டாயா? உன்னுடைய நிலை மாறாது என்று நீயே ஒரு முடிவு கட்டி விட்டாயா? கஷ்டத்திலேயே தான் உன்னுடைய நிலைமை இருக்கும் என்று நீயே நினைத்து கொண்டிருக்கின்றாயா? உன்னுடைய நினைப்புகள் எல்லாம் பொய் என்று நிரூபித்து காட்டக்கூடிய அளவிற்கு நாளைய விடியலில் பேரதிசயம் ஒன்று நடக்க காத்திருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கை இந்த முருகனுடைய துணை பெற்றிருப்பதால், என்னுடைய ஆசீர்வாதங்கள் பெற்றிருப்பதால் அவ்வளவு சுலபத்தில் விரக்தி நிலைக்கு நான் விடமாட்டேன். வாழ்க்கை என்றால் பல வலிகளும் போராட்டங்களும் துன்பங்களும் பிரச்சனைகளும் இருக்கத்தான் செய்யும். ஒவ்வொன்றையும் ஒரு அனுபவமாக ஏற்றுக்கொண்டு மகிழ்ச்சியாக கடந்து செல்ல வேண்டுமே தவிர அதை கஷ்டங்களாக பாவித்து வாழ்நாள் முழுவதும் நீ வருத்தப்பட வேண்டிய அவசியம் என்பது இல்லை. ஒவ்வொரு பிரச்சனையிலும் துன்பத்திலிருந்தும் கடந்து வரும்பொழுது ஏதோ ஒரு விஷயத்தை கற்றுக்கொண்டோம் என்கின்ற மன திருப்தியோடு வெளிவந்து விட வேண்டும். அந்த அனுபவத்தை மட்டும் மறக்காமல் மனதிற்குள் வைத்திருக்க வேண்டும். பட்ட கஷ்டங்களை எல்லாம் அக்கணமே மறந்து விடவும் வேண்டும். யாருடைய வாழ்க்கையாவது மாற்றி காட்ட வேண்டும் என்று பிறரிடத்தில் மாற்றத்தை எதிர்பார்க்கின்ற நீ உன்னுடைய வாழ்க்கையை மாற்றி காட்ட வேண்டும் என்று உனக்குள் இருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் சற்று மாற்றிக்கொள்ள முயற்சி செய். உனது வாழ்க்கையை சிறிது தவறாக வாழ்ந்து கொண்டு இருப்பதால் தான் அங்கு அமைதி இல்லாமல் அர்த்தம் இல்லாமல் போய்விடுகின்றது. அப்படி என்னென்ன தவறுகள் செய்து கொண்டிருக்கின்றாய் என்று நான் சொல்கின்றேன், சற்று கேட்டுக்கொள். உன்னை நீயே முட்டாளாகவும் உன்னை நீயே தரக்குறைவாகவும் தரம் தாழ்த்தியும் நினைத்து கொள்வதை முதலில் நிறுத்த வேண்டும். இதுதான் எல்லா விஷயத்திற்கும் அடிப்படையாக இருக்கின்றது. நீ எடுக்கின்ற முடிவுகளை உன்னாலேயே ஏற்றுக்கொள்ள முடிவது இல்லை. நீ எடுப்பது சரியா தவறா என்று உன் மீதே உனக்கு உன்னுடைய எண்ணங்கள் மீதே சந்தேகமும் வந்து விடுகின்றது. இங்கேயே ஒரு நிலையில்லாத காரணங்கள் இருப்பதால் அடுத்தடுத்து நீ செய்யக்கூடிய அத்தனை செயல்பாடுகளும் தடுமாற்றத்தை சந்தித்து விடுகின்றது. நீ முதலில் அறிவு படைத்தவன், அன்பு படைத்தவன், அழகு படைத்தவன், புத்தி படைத்தவன் என்று நீ நம்பு. உனக்கு எல்லாம் எளிதாக கிடைத்துவிடும். அத்தனையையும் பெறக்கூடிய சக்தியும் ஆற்றலும் உனக்கு இருக்கின்றது என்று உன் மீது நீ முதலில் மதிப்பு கொள். உன் மதிப்பு உனக்கு தெரியாமல் இருப்பதால் பிறருக்கும் அது தெரியாமல் போய்விடுகின்றது. நீ எவ்வளவு உயர்வான எண்ணங்களும் எந்த அளவு உயர்வான நிலையிலும் இருக்கின்றாய் என்று உன்னுடைய உள்ளழகை பார்த்து எனக்கு தான் தெரிய வருகின்றது.
அது ஏனோ உனக்கு தெரியாமல் போய்விட்டது. இந்த தவறை நீ மாற்றிக்கொள்ள வேண்டும். உன்னுடைய உடலிலும் மனதிலும் பலம் இல்லாதது போல நீ நினைத்து கொண்டிருப்பதை முதலில் விட வேண்டும். பலவீனமாக இருப்பதைப் போல நீயே மனதிற்குள் ஒரு விஷயத்தை உருவாக்கி கொள்ளாதே. பலம் நிறைந்த நீ ஏன் பலம் இல்லாததைப் போல கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? எல்லா பலமும் உனக்குள் இருக்கின்றது என்று தைரியமாக தன்னம்பிக்கையோடு தெளிவான மனதோடு இரு. உழைக்க உனக்குள் தெம்பு இருக்கின்றது என்று உழைத்து காண்பி. தைரியமாக எல்லா இடங்களிலும் செயல்பட முடியும் என்று நம்பு. உன்னை நீ நம்பும் பட்சத்தில் உன் வாழ்வின் மீது உனக்கு ஒரு நம்பிக்கை வரும். எதுவாக இருந்தாலும் சமாளித்து விடலாம் என்கின்ற தைரியம் உனக்குள் இருக்கும் பட்சத்தில் உன்னால் உன் வாழ்வை துணிந்து வாழ முடியும். எந்த ஒரு விஷயத்திற்கும் காரணம் தேடிக்கொண்டு இருக்காமல் களத்தில் இறங்கி செயல்பட்டால் எந்த ஒரு அவதியும் உனக்கு ஏற்படாது. நிதானத்தோடு அவசரப்படாமல் எல்லா விஷயத்தையும் கையாள கற்றுக்கொள்ளும் பொழுது உனக்கான காலம் பொற்காலமாக மாறியும் விடும். அடுத்தவர்களை பற்றி யோசிக்கக்கூடிய அந்த கணத்திலெல்லாம் உன்னை பற்றியும் உன் வாழ்வின் முன்னேற்றத்தை பற்றியும் சிந்திக்க பழகு. நல்லதே நடக்கும்.